ஹரியோம். சரி, இன்னைக்கு நம்ம வந்து ஓம் நமசிவாய அப்படின்னு ஒரு விளையாட்டு விளையாட போறோம். சரி, இந்த விளையாட்டு எப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா, யாருக்கு இங்க ஐந்தாம் வாய்ப்பாடு தெரியும்? சரி, ஓகே, வெரி குட். எல்லாருக்கும் ஐந்தாம் வாய்ப்பாடு தெரிஞ்சிருக்கு. சரி, இந்த ஐந்தாம் வாய்ப்பாடுல என்னன்னா அதோட ஆன்சர்லாம் சொல்லுங்க பார்ப்போம். அதோட பதில் மட்டும் சொல்லுங்க, என்னென்ன வரும்?
5, 10, 15, 20.
சரி, okay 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 okay, very good. சரி, இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியுது. இப்ப நம்ம இந்த விளையாட்டை வந்து எப்படி பிரிக்க போறோம்னு சொன்னாக்கா, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையா நம்ம பிரிக்க போறோம். சரியா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, இது நாலாவது. இப்ப உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஆன்சர் வரும்னு, ஐந்தாம் வாய்ப்பாடுல வரக்கூடிய பதில். இப்ப நம்ம வந்து நம்பர் சீக்வன்ஸா போவோம் வச்சுக்கோங்களேன். உங்களை ஆரம்பிப்பீங்க 1 2 3 4ன்னு வருவீங்க. இந்த 5 வரும்போது நீங்க அந்த ஐந்தாம் நம்பரை சொல்லக்கூடாது. 5க்கு பதிலாக அந்த முதல் 5 சொல்றவங்க வந்து ஓம் சொல்லணும். அதே மாதிரி ரெண்டாவது அப்படியே நம்பருக்கு போவோம். 5க்கு அப்புறம் அந்த ஓம் சொல்லிட்டாங்க இல்லையா, அப்ப 5 சொல்லக்கூடாது. அடுத்த நம்பர் வந்து 5 சொல்லாம அதோட அடுத்த நம்பர் என்னது, 6 சொல்லணும். அதே மாதிரி 10 வரும்போது அவங்க 10 சொல்லாம நம்ம அடுத்த வார்த்தை ஓம் நம, ஓகே, அடுத்த வார்த்தை சொல்லணும். அதை தொடர்ந்து போகும்போது அடுத்த வார்த்தை வந்து சிவாய சொல்லணும். இது 15ஆம் நம்பர் சொல்றவங்க சொல்லுவாங்க. 20ஆம் நம்பருக்கு வர்றவங்க வந்து ஓம் நம சிவாயன்னு அந்த மந்திரத்தை முழுமைப்படுத்தணும். அப்புறம் அடுத்த நம்பருக்கு நம்ம தொடர்ந்து இந்த நம்பரை வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ உங்களை நீங்க ஆட போறீங்க. நான் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்றேன். ஐந்தாம் வாய்ப்பாடு மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி முதல்ல ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சரிங்களா? சரி, பிரியா ஆரம்பிங்க.
1, 2, 3, 4, 6, 7, 8, 9, 1.
ஓகே, பாருங்க, அவங்க நம்ம எத்தனை நம்பருக்கு நம்ம சொன்னீங்க? எத்தனை நம்பருக்கு நம்ம சொன்னீங்க?
10,
அவங்க 10 சொல்றப்போ அடுத்த நம்பர் நீங்க என்ன சொல்லிருக்கணும்?
11,
11 சொல்லிருக்கணும். ஆனா நீங்க வந்து 1ன்னு சொல்லிட்டீங்க. ஸோ அந்த மாதிரி தவறுதலா இல்லாம அடுத்த நம்பரை நம்ம கண்டினியூ பண்ணணும். சரியா? தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கணும். சரி, தசிக்க ஆரம்பிங்க.
1, 2, 3, 4, 6, 7, 8, 9, 11, 12, 13, 14.
9.
பார்த்தீங்களா? நீங்க தடுமாறீங்க. ஏன்னா இந்த நீங்க சரியா கவனத்தை வைக்கணும். சரிங்களா? சரி, இப்ப நம்ம இதை வந்து கொஞ்சம் சுருக்கி விளையாடணும். மூன்றாம் வாய்ப்பாடு நாளைக்கு பார்க்கலாம். சரி, மூன்றாம் வாய்ப்பாடோட பதில் என்னது சொல்லுங்க.
3, 6, 9, 12, 15, 18.
சரி, ஓகே, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. இதே தான். இப்ப பாருங்க, நீங்க இன்னும் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நீங்க இன்னும் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. கம்ப்ளீட் பண்ணணும். சரிங்களா? சரி, சரி, நீ ஆரம்பிங்க.
1, 2.
ஓம். 4. 5.
6.
எப்படி 6 வரும்? 7 6க்கு தான் நம்ம சொல்லிட்டாங்களே. சரி சரி, நீங்க இப்ப ஆரம்பிங்க.
1. 2. ஓம். 4. 5. நம.
7. 8. நமசிவாய.
ஓம் நம முடிஞ்சு சிவாய சொல்லலையே கேட்டா. சரி சரி, இந்த விளையாட்டு வந்து நம்மளுக்கு ரெண்டு விஷயத்த நம்ம வந்து ரொம்ப உறுதுணையா இருக்கும். ஒண்ணு, நம்மளோட கவனம். சரிங்களா? கவனம் சரியா நம்ம வந்து அந்த சீக்வன்ஸை ஃபாலோ பண்ணணும், அந்த தொடர்ச்சியை வந்து ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது, இது வந்து கணக்கு சம்மந்தப்பட்டதும் கூட. ஸோ இந்த வாய்ப்பாடுகளை வந்து 1 2ன்னு இல்லை, நீங்கள் வந்து 1லேருந்து 12 வாய்ப்பாடுக்குள்ளே இதை பயிற்சி பண்ணி அதோட விடையை, அதோட ஆன்சரை வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? சரி, நன்றி. ஹரியோம்.
ஹரி.